அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம finzopay பற்றி பார்க்க போகிறோங்க. finzopayல நிறைய அப்டேட் வந்தது, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கம்பெனி. இப்போது நிறைய புது புது அப்டேட்லாம் வந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே மெய்சிலுக்கும் வகையில் அந்த அப்டேட்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒவ்வொன்றா பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம மே மாதமே நம்ம சொல்லியிருந்தோம் ஸ்டார்டிங்கில், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிறைய அப்டேட்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போல்லாம் அந்தளவுக்கு பெனிஃபிட் இல்லாமல் இருந்துச்சு. இப்போது நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து லைஃப் டைம் பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க. நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே வரப்போகுது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த கம்பெனியோட சிஇஓ யார்? அப்துல் சுபான். இவர் தான் சிஇஓ. இவர் வந்து இவரும் சிஇஓ. இவங்க ரெண்டு பேரும் தான் எம்டி மாதிரி, சரிங்களா? ஸோ இவங்க இவர் சண்முகம் அப்படின்றது சிஎம்ஓ, இவர் சிடிஓ. ஸோ இவங்க நாலு பேரும் சேர்ந்தது தான் ஒரு கம்பெனி இப்போது, சரிங்களா? ஸோ எம்டி வந்து இவங்க ரெண்டு பேருங்க. ஸோ இது வந்து ஆல் லீகல் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்களா இந்த கம்பெனின்னு பார்த்தா எல்லாமே லீகல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க. என்னென்ன பண்ண தேவையோ எல்லாமே எனபிள் பண்ணியிருக்காங்க. So PAN card, company PAN card, form C certificate, so G S T certificate எல்லாமே வந்து வாங்கியிருக்காங்க. அரசாங்க விதிமுறைப்படி ஃபாலோ பண்ணுறாங்க இந்த கம்பெனியும், சரிங்களா? ஸோ இவங்க என்னென்ன ப்ராஜெக்ட்டை கொண்டு வர போகிறாங்க? இப்போ finzopay இப்போ வந்து வந்தாச்சு, finzopayயை கொண்டு வந்துட்டாங்க. இதில் வந்து finzopayலலாம் utility service, bill payment, Bharat bill payment system, இது எல்லாமே வந்து இந்த finzopayக்குள்ளே வந்துடும். ஸோ இவங்களோட ப்ராஜெக்ட்டு இன்னும் மூணு ப்ராஜெக்ட்டு, ஒன்று தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொன்று வந்து வரப்போகுது. ஸோ இன்னொன்று கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஃபின்சோ மார்ட் வரப்போகுது, ஃபின்சோ ட்ரிப்புன்னு சொல்லி ஒன்று கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது ஃபின்சோ மார்ட் வந்து இகாம் சிஸ்டத்தில் வர வரும். ஸோ ஃபின்சோ ட்ரிப்புன்றது tours and travels, flight booking, இதெல்லாம் புக்கிங் சிஸ்டத்தில் வரும், சரிங்களா? இப்போது finzopay நல்லபடியாக பிக்கப் ஆச்சு அப்படின்னா ஒரு க்ரோத் வரும்போது மற்ற ப்ராஜெக்ட்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கான்செப்டில் நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்க முடியும். ஆனால் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் பெனிஃபிட் கம்மி தான், சரிங்களா? என்ன பெனிஃபிட் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறவங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? ஸோ ஃப்ரீயாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், அவங்க கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? அமௌண்ட் லோட் பண்ணி நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் வழக்கம் போல். ஸோ நம்ம ஜிபே ஃபோன்பேலாம் எப்படி நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்க முடியும். இதில் கொஞ்சம் ஃபண்டு வந்து லோட் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்லாம் கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு ஃபண்டு வந்து லோட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் பக்காவாக ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டண்ட்டாக ஃபண்டு லோட் ஆகுது. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது எந்த இடசும் வந்து வரதில்லை இந்த கம்பெனியில், பக்காவாக வந்து ஆகிடுதுங்க, சரிங்களா? எல்லாமே அதுக்குண்டான வீடியோஸும் நாங்கள் போடுவோம், தவறாமல் பாருங்கள். ஸோ ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ரீசார்ஜ் பண்ணும்போது ஒன் பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்க பாருங்க, ஒன் ஒன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் எல்லாருக்கும். நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் ஒன் பர்சன்டேஜ், டாட்டாக்கு எல்லா எந்த ரீசார்ஜ் பண்ணாலும் ஒன் பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும் ஃப்ரீ மெம்பருக்கு, சரிங்களா? ஸோ ஃப்ரீ மெம்பருக்கு என்னென்ன பெனிஃபிட் தராங்க அப்படின்னா, ஸோ கெட் ஒன் பர்சன்ட், அதாவது இங்க பாருங்க, welcome spin ஒன்று தராங்க. அதாவது இந்த கம்பெனியில் டாஸ்க்குன்னு சொல்லி ஒரு ஸ்பின் தராங்க. ஸோ அந்த ஸ்பின் வீலை ஸ்பின் பண்ணால் நமக்கு கேஷோ பாயிண்ட்ஸோ இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டாக கிடைக்குது. ஸோ ஃப்ரீ மெம்பருக்கு ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். Welcome ஸ்பின்னாக வந்து ஒன் டைம் மட்டும் கிடைக்கும், சரிங்களா? ஒரு நாள் மட்டும் தான் நீங்கள் பண்ண முடியும், சரிங்களா? மற்றபடி கே நம்ம அந்த மொபைல் ரீசார்ஜ் மாதத்துக்கு நீங்கள் லிமிட் தான், ஒரு ஐநூறுரூவாய்க்கு வரைக்கும் தான் பண்ண முடியும். ஸோ மாதம் ஒரு ஐநூறுரூவா லிமிட் வரைக்கும் தான் நீங்கள் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஓகேவா? அதுக்கு வரல நீங்கள் பண்ணிக்கலாம். இதே ப்ரீமியம் மெம்பருக்கு இன்னும் எக்ஸஸாலாம் தந்திருக்காங்க. அதனால் ஃப்ரீ ப்ரீமியம் மெம்பர் ஆனால் பெஸ்ட்டுங்க. ஸோ அதை நம்ம பார்ப்போம். இப்போ ப்ரீமியம் மெம்பர் ஆகிறீங்க, ஒன் டைம் ப்ரீமியம் மெம்பர் பிளானில் வந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் மூணு வகையான பிளான் இருக்குது. ஒன்று சூப்பர் வேல்யூ பிளான், அது வந்து ஐநூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி, மொத்தம் ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரும். ஸோ இந்த ஐநூற்றி தொண்ணூறுரூவா கட்டி நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸோ நமக்கு இ புக்கு ஒன்று தந்துடுறாங்க, அது இன்னும் லான்ச் பண்ணல, அதை கொண்டு வருவாங்க. சரியா? ஸோ நமக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வச்சு தான் நம்ம டெய்லி வந்து ஸ்பின் பண்ணுவோம். ஸோ டெய்லி ஸ்பின் இருக்கு இல்லையா? So daily spin and win, அதுலேயும் வந்து ஏகப்பட்ட பொருட்கள் கிஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி கேஷ் கிஃப்டாக கிடைக்கும், பாயிண்ட்ஸும் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்பின் பண்ணும்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பின் தான். அந்த ஒரு ஸ்பின் பண்ணும்போது நமக்கு இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ்லேருந்து ஐம்பது பாயிண்ட்ஸ் வந்து லெஸ் ஆகும். சரிங்களா? ஸோ மறுபடியும் இந்த ஸ்பின்னில் பாயிண்ட்ஸ் கிடைச்சா அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸில் ஆடும் ஆகும். ஏன்னா அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வச்சு தான் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். அதனால் நமக்கு பாயிண்ட்ஸும் இருக்கும், பேமெண்ட்ஸும் கொடுப்பாங்க அந்த இதில். ஸோ லக்கி ட்ரா மாதிரி அது. ஸோ லக்கி ட்ராவில் நமக்கு ப்ரைஸஸும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக க்ரோத் வர வர. சரிங்களா? ஸோ அதே மாதிரி ரீசார்ஜ் பண்ணும்போது five percent to eight percent கேஷ்பேக்கும் நமக்கு தராங்க. டுவெண்ட்டி லெவல் இன்கமும் நமக்கு எலிஜிபிள் ஆயிரும். ஸோ ப்ரீமியம் மெம்பருக்கு எல்லாமே டுவெண்ட்டி லெவல் எலிஜிபிளுங்க. ஸோ இந்த ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டாவே நமக்கு டுவெண்ட்டி லெவல் ரீசார்ஜ் இன்கமுக்கு எலிஜிபிள் ஆயிடும். சரிங்களா? So recharge income five percent to eight percentage. So recharge monthly limit ஆயிரரூவா வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். ஆயிரரூவாய்க்கு மேலே பண்ணும்போது டூ பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஆயிரரூவா வரைக்கும் நம்ம பண்ணும்போது ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்குங்க, செல்ஃபாக பண்ணும்போது. ஓகேவா? Self cashback five percentage. So நீங்கள் உங்களுக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பண்ணும்போது நீங்கள் டூ பர்சன்ட் கேஷ்பேக்காக வாங்குவீங்க. ஸோ இந்த கம்பெனியில் ரீசார்ஜ் கடைக்காரங்களுக்கு அனுமதி இருக்குது. சரிங்களா? ரீசார்ஜ் கடைக்காரங்களுக்கும் வரப்பிரசாதம் மாதிரி இந்த கம்பெனி. அதை ஆரம்பத்திலே கேட்டாச்சுன்னா ப்ராஜெக்ட் போன ப்ராஜெக்டில் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ராஜெக்டில் எல்லாமே எல்லாருமே வரலாம், கடைக்காரங்களும் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ கேப்பிங் நான் அதாவது நாலு மடங்கு ஏர்ன் பண்ணால் வீட்டாக பண்ணணும். இப்போ ஐநூற்றி தொண்ணூறுரூவா பிளான் ஜாயின் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ ஆக்சுவலாக வந்து ஐநூறுரூவா தான் ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டுறோம். நம்ம ஜிஎஸ்டி கட்டி தான் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஐநூறுரூவா தான் பிளானு. ஸோ ஐநூறுரூவா இன்ட்டு நாலு மடங்குன்னு ரெண்டாயிரரூவா. ஸோ ரெண்டாயிரரூவா ஏர்ன் பண்ணிட்டா நீங்கள் மறுபடியும் ரீடாப் அப் பண்ணிக்கணும். இதே பிளானுக்கும் இல்லை அடுத்த பிளானுக்கும் பண்ணிக்கணும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது ஸ்பார்க் பிளான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வருங்க. ஸோ இதில் வந்து நமக்கு இப்போ அங்கே புக்கிங் வவுச்சராக நம்ம கொடுத்துட்றாங்க. கோவா டூர் போகும்போது நம்ம வந்து புக்கிங் இதை வந்து லெஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் கோவா டூர் போடுறீங்க, ஸோ இந்த ஆயிரம் ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் வந்து பண்ணிப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வவுச்சர் மாதிரி நமக்கு தந்துடுறாங்க. ஸோ இதுக்கும் நமக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து மூவாயிரம் பாயிண்ட்ஸ் கிடைக்குது. ஸோ ஆயிரம் பிளான் வரவங்களுக்கு மூவாயிரம் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் தராங்க. ஸோ அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வச்சு நீங்கள் டெய்லி ஸ்பின் வந்து பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட ப்ரைஸ் வந்து வின் பண்ணலாம். டெய்லி ஐம்பது பாயிண்ட்ஸ் லெஸ் ஆகும். ஓகேவா? இதில் பாயிண்ட்ஸ் கிடைச்சாலும் இங்கே வந்து ஆட் ஆகிடும். போனது போனதுலேயே சொன்னோம் இல்லையா, அது மாதிரி. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதுலேயும் ரீசார்ஜ் பண்ணால் Five percent to eight percent செல்ஃபாக K அதாவது செல்ஃப் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ், சரிங்களா? இது டீம் ரீசார்ஜில் ப மூணு பர்சன்ட் ஒதுக்கியிருக்காங்க. அது வந்து ஏதாவது ஒரு அளவுக்கு பிரித்து தராங்க. அதை பற்றி பார்ப்போம். ஸோ ரீசார்ஜ் மந்த்லி லிமிட், இதில் வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே லோட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு டூ பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரம் வரைக்கும் ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? இதுலேயும் நாலு மடங்கு ஏர்ன் பண்ணிட்டா, இப்போ ஆயிரரூவா பிளான் அப்படின்னா நாலு மடங்கு ஏர்ன் பண்ணுறீங்க, நாலாயிரரூவா ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா இதே பிளானுக்கோ இல்லை அடுத்த பிளானுக்கோ ரீடாப் அப் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பர்ஃபெக்ட் பிளான், இதுதான் சூப்பரான பிளானுங்க. ஸோ இந்த பிளானில் அதிக பேர் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து பத்தாயிரரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி பதினோராயிரத்தி எட்நூறுரூவா வரும். இதில் என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி நான் கிளியராக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது நமக்கும் வவுச்சர் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் டூர் போகிறீங்க, தாய்லாந்து டூர் போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து லெஸ் பண்ணிப்பாங்க, சரிங்களா? அதாவது பத்தாயிரம் பாயிண்ட்ஸ், பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் அதை லெஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வவுச்சராக கொடுத்துட்றாங்க. எப்போ வேணால் பண்ணிக்கலாம், அந்த டைம்லாம் கிடையாது, ஓகேவா? எப்போ வேணால் நீங்கள் டூர் போகிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு கழிச்சிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது டூர் பேக்கேஜ் வவுச்சர் மாதிரி கொடுத்துட்றாங்க. அது போக உங்களுக்கு ஐம்பதாயிரம் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க ரிவார்ட் பாயிண்ட்ஸாக. அந்த பாயிண்ட்ஸ் வச்சு நீங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு ஸ்பின் பண்ணிக்கலாம். அதாவது டெய்லி ஒன் ஒன் ஸ்பின்னு தான், அதில் ஐம்பது ஐம்பது பாயிண்ட் லெஸ் ஆகும், சரிங்களா? இதில் பாயிண்ட்ஸ் கிடைச்சாலும் இதில் ஆட் ஆகும். போன ரெண்டு இதுலேயும் சொன்ன இல்லையா, அதே மாதிரி தான். இதுலேயும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது செல்ஃப் ரீசார்ஜ்க்கு அஞ்சு பர்சன்டேஜ். இதில் நீங்கள் பத்தாயிரரூவா வரைக்கும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க, ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது பத்தாயிரரூவாய்க்கு மேலே நீங்கள் லோட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணும்போது டூ பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். இதுலேயும் நீங்கள் நாற்பதாயிரரூவா ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதே பேக்கு நீங்கள் டாப் அப் பண்ணிக்கோங்க, சரியா? இதில் டாப் அப் பண்ணுறது மூலியமாகவும் நமக்கு வந்து தொடர்ந்து இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஏக ஏகப்பட்ட இன்கம் சம்பாதிக்கலாம். நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள், டீம் கொடுக்காதவங்களும் இதில் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ரெண்டு பேருக்கும் சூட்டபுளான ஒரு பிஸ்னஸ் தான். டீம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க கம்பெனிக்காக, சரிங்களா? ஏன்னா லைஃபே செட்டில் ஆகும் இதில் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதில் எத்தனை வகையான பேக்கேஜ், எத்தனை வகையான இன்கம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய விஷயங்கள் நமக்கு ஒதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பிடிஎஃப் பார்த்துக்கலாம், சரிங்களா? கோல்டு டேரக்டர், இதெல்லாம் bronze director, gold director, silver டேரக்டர்லாம் ஆனால் வீடு, காரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நமக்கு பண்ணி தராங்க, சரிங்களா? ஸோ பிரான்ஸ் டேரக்டர் ஆனால் நமக்கு லோக்கல் ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறாங்க. சில்வர் டேரக்டருக்கு நம்ம தமிழ்நாட்டு விட்டு வெளியே ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறாங்க. இது கோல்டு டேரக்டருக்கு தாய்லாந்து ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறாங்க. டைமண்ட் டேரக்டர் புல்ல இந்த பைக்கு தராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காரு, அப்புறம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணி தராங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போமா? ஸோ ஃபின்சோ ஆன்லைன் ஷாப்பிங் வந்து வரப்போகுது. ஆன்லைன் ஷாப்பிங் இ காமர்ஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்ம உள்ள பொருட்கள்லாம் வாங்கினோம் அப்படின்னா அதில் என்ன தெரியுமா, நமக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும் நிறைய. அது அந்த இது கொண்டு வரும்போது நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போது நமக்கு வந்து ஸ்பின் பண்ணக்கூடிய ப்ரீ ப்ரீமியம் மெம்பர் எல்லாத்துக்குமே ஸ்பின் பண்ணிக்கலாம். ஒரு டெய்லி ஒரு ஸ்பின் பண்ணிக்கலாம், ஓகேவா? நம்ம ரிவார்ட் பாயிண்ட்ஸ் தராங்க இல்லையா, அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை வச்சு நம்ம ஸ்பின் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரிவார்ட் ஒவ்வொரு ஸ்பின்னுக்கும் ஒரு ஐம்பது பாயிண்ட்ஸ் வந்து லெஸ் ஆகும், அவ்வளோதான், சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அங்கே பாருங்க, செல்ஃபாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க, நீங்கள் ஐடி போட்டீங்க, செல்ஃபாக ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் மொபைல் ரீசார்ஜுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கேஷ்பேக் தராங்க. ஸோ டிடிஹெச் ரீசார்ஜுக்கு அஞ்சு பர்சன்ட் கேஷ்பேக், ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா டூ பர்சன்டேஜ் செல்ஃபாக பண்ணுறீங்கன்னா. இதே பில் பேமெண்ட் பண்ணுறீங்க, எலக்ட்ரிசிட்டி, அதாவது நம்ம கரண்ட் பில் பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா டூ பர்சன்டேஜ். ஸோ கேஸ் பில்லுக்கு ஒன் பர்சன்டேஜ் செல்ஃபாக, இதெல்லாம் செல்ஃபாக கிடைக்கும்.
இதெல்லாம் செல்ஃபாக கிடைக்கக்கூடிய கேஷ்பேக்ஸ், ஓகேங்களா? இது வந்து பாருங்கள் லெவல். ஸோ நமக்கு ஒன்றாவது லெவல்லேருந்து இருபதாவது லெவல் வரைக்கும். ஸோ ஃபஸ்ட் லெவல்லாம் டேரக்ட் ரெஃபருங்க, சரியா? So second level, third level, தே இந்த மாதிரி இருபது லெவல் இன்கம் இருக்குது. ஸோ மூணு பர்சன்டேஜ் டீமின் டீமுக்கு வந்து கேஷ்பேக் வந்து மூணு பர்சன்ட் தராங்க. அதை வந்து மூணு பர்சன்ட்டை இருபது லெவலுக்கு பிரித்து தராங்க. ஸோ இதன் மூலிமா மாதம் மாதம் ரீசார்ஜ் நடக்கும்போது இதில் வந்து ஒரு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ரீசார்ஜ் பண்ணாதவங்களே உலகத்தில் கிடையாது கிடையாது இல்லையா? அதனால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணும்போது மக்கள் அக்செப்ட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறைய இன்கம் கிடைச்சிட்டே இருக்குங்க, சரியா? இது வந்து ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டு, எல்லாமே ஜாயின் பண்ணுங்கள். யாருக்கும் அந்த பைசா லாஸ் கிடையாது, எல்லாத்துக்கும் இங்கே லாபம் தான், சரிங்களா? ஸோ இங்கே ஸோ இங்கே பாருங்கள், ப்ரீமியம்க்கு ப்ரீமியம் முறைன்னா அன்லிமிட்டட் கேஷ்பேக்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா? அன்லிமிட்டட் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பண்ணிக்கலாம். அதாவது அந்த லிமிட்க்கு மேலே நம்ம கிராஸ் ஆகும்போது உங்களுக்கு டூ பர்சன்ட் கேஷ்பேக் வந்து செல்ஃபாக கிடைக்கும், சரிங்களா? செல்ஃபுக்கே வந்து அது தராங்க, அதை பார்த்துக்கோங்க. மொபைல் ரீசார்ஜ் மற்றும் டிடிஹெச் ரீசார்ஜ் மட்டும் அது தராங்க. ஸோ இப்போ வந்து ஆயிரரூவா பிளானுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க. இது நமக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஆயிரரூவா பிளானுக்கு மட்டும் இப்போ மென்ஷன் பண்ணி இந்த சார்ட் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சார்ட்டில் நம்ம எல்லாமே கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ டேரக்ட் ரெஃபர் பண்ணால் லெவல் ஒன்றில் இரநூறுவா, லெவல் டூவில் நூறுரூவா, இந்த மாதிரி லெவலில் இந்த சார்ட் பார்த்துக்கோங்க. ஸோ பதினோரு லெவலில் வந்து பதினாறாவது லெவல் வரைக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா, ஓகேங்களா? ஸோ அஞ்சு பேருக்கு நம்ம ரெஃபர் பண்ணாவே கீழே டீம் ஃபார்ம் ஆகி மிகப்பெரிய அளவில் கோடிகளை சம்பாதிக்க முடியும், சரிங்களா? அது அவங்க போடக்கூடிய எஃபோர்ட்டை பொறுத்து இருக்குது. இந்த பாதுகாப்பான கம்பெனினால மக்கள் எஃபோர்ட்டு போடலாம் தாராளமாக, சரிங்களா? யாருக்கும் லா லாஸ் கிடையாது இல்லையா? தாராளமாக போடலாம். சரி, இங்கே பாருங்க, நம்ம டேரக்ட் ரெஃபர் இருபது பேர்த்த கொடுத்துட்டோம் அப்படின்னா, நீங்கள் இருபது பேர்த்த டேரக்ட் ரெஃபர் பண்ணிட்டீங்க, அதாவது ஐநூறுரூவா பிளான்லேயே ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்து நீங்கள் இருபது பேர்த்த டேரக்ட் ரெஃபர் பண்ணாவே நமக்கு வந்து பிரான்ஸ் டேரக்டர் ஆயிரும். ஸோ இதுக்கு மட்டும் டைம் லிமிட் வச்சுருக்காங்க. ஒன் ஜாயின் பண்ண ஒன் மந்த்துக்குள்ளே பண்ணணும்னு சொல்லி வச்சுருக்காங்க, ஓகேங்களா? எல்லாமே வந்து பண்ணிட்டா நல்லது. ஏன்னா ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி தானே எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நீங்களே அதுக்கெல்லாம் நான் டிப்ஸ் சொல்லிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கொண்டு வந்துட முடியும். ஒன் மந்தில் நம்ம இதை அச்சீவ் பண்ணிட்டோம், டுவெண்ட்டி டேரக்ட் ரெஃபர் கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஸோ நமக்கு பாருங்கள், இங்கே லோக்கல் ட்ரிப்பு டூ டேஸ், ஓகேவா? இப்போ இந்த டைமு ஆகஸ்ட் மாதம் ஊட்டிக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கே நிறைய நிறைய ஃபங்க்ஷன்லாம் நடக்க போகுது. ஸோ கெட்டு இன்சென்டிவ்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது எட்டு மாதத்துக்கு நமக்கு ஐநூறுரூவா, மாதம் மாதம் ஐநூறுரூவா எட்டு மாதத்துக்கு கிடைக்கும். ஸோ அதிலே வந்து எவ்வளோ கிடைக்குது பாருங்கள், எட்டு அஞ்சு நாற்பது, நாலாயிரரூவா வந்து பிரான்ஸ் டேரக்டரானால் நம்ம கொடுத்துட்றாங்க. ஸோ இதே வந்து இங்கே பாருங்கள், ஃபாஸ்ட்டாக நீங்களே ரெஃபர் பண்ணாமல் நீங்களே ஃபாஸ்ட் டேரக்டர் ஆகணும் அப்படின்னா பத்தாயிரரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டி உள்ளக்குள்ளே வந்துட்டீங்க, வந்துட்டு நம்மகிட்ட சொன்னீங்க இல்லை கம்பெனிக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து பிரான்ஸ் டேரக்டராக மாற்றிடுவாங்க. உங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் கிடச்சிரும். So two days local trip மாதம் மாதம் ஐநூறுரூவா எட்டு மாதத்துக்கு கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் ரெஃபர் பண்ணியும் இங்கே ஆயிக்கலாம், ரெஃபர் பண்ணாமையும் நீங்கள் டேரெக்டாக அமௌண்ட் கட்டி ஆயிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்தது சில்வர் டைரக்டர், சில்வர் டைரக்டருக்கு ஸோ நம்ம கீழே பத்து பிரான்ஸ் டைரக்டரை உருவாக்கிட்டோம் அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ நீங்கள் பத்தாயிரரூபா பிளானில் வந்து நீங்கள் பிரான்ஸ் டைரக்டர் ஆகிட்டீங்க. ஸோ அதே நீங்கள் பத்து பேர்த்த பிரான்ஸ் டைரக்டர் ஆகிட்டீங்க, அதே ப பிளானில் கூட பிரான்ஸ் டைரக்டர் ஆகிக்கலாம். இல்லைனா அவங்க எல்லாமே ஒரு இருபது பேர்த்த கொடுத்துட்டு நம்ம கீழே வரவங்க ஒரு பத்து பேர் இருபது பேர்த்த கொடுத்து பிரான்ஸ் டைரக்டர் ஆகிட்டாங்க அப்படின்னா நம்ம சில்வர் டைரக்டர். ஸோ நம்ம கோவாவுக்கு கூப்பிட்டு போவாங்க. இதெல்லாம் பக்காவாக வந்து டைம் செட் பண்ணியிருக்காங்க. நம்ம டேட்லாம் சொல்லிடுறாங்க, இந்தந்த டேட்டில் கோவா போவோம்னு சொல்லி நமக்கு சொல்லிடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பக்காவாக கூப்பிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ லோக்கல் ட்ரிப் கூட மாதம் மாதம் இப்போ மூணாவது ட்ரிப்பு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க கம்பெனி. ஸோ போன கம்பெனி மாதிரி லேட் பண்ணல, டிலே பண்ணல, ஆன் டைமுக்கு அதெல்லாம் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அதனால் ஈஸியாக வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஸோ தாய்லாந்து டூ ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ கோல்டு டைரக்டர் ஆகிட்டோம் அப்படின்னா, ஸோ கோல்டு டைரக்டராக நம்ம கீழே பத்து சில்வர் வந்துருக்கணும், ஓகேவா? பத்து சில்வர் டைரக்டர் வந்தாங்கன்னா நம்ம கோல்டு டைரக்டர், நம்ம தாய்லாந்து ட்ரிப்பு கூப்பிட்டு போவாங்க. ஸோ இதுக்கும் பாருங்கள், நம்ம தாய்லாந்து ட்ரிப்புக்கு மாதம் மாதம் அதுக்கு எலிஜிபிள் ஆகிட்டோம் அப்படின்னா ட்ரிப்புக்கும் போகலாம். மாதம் மாதம் பன்னெண்டு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கிடைக்கும். ஸோ போனதில் நான் சொல்ல மறந்துட்டு போங்க, இதில் வந்து ஆயிரரூவா மா பத்து மாதத்துக்கு கிடைக்கும், ஓகேவா? கோவா ட்ரிப்புக்கும் கூப்பிட்டு போவாங்க, மாதம் மாதம் ஆயிரரூவா இதுக்கும் இதுவும் கிடைக்கும். ஸோ இதில் அச்சீவ் பண்ணிட்டோம், இதுவும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும். ஸோ அடுத்து இது அச்சீவ் பண்ணிட்டா இதுவும் கிடைக்கும், சரிங்களா? இதுக்கும் தாய்லாந்து டூ இதெல்லாம் வந்துச்சுன்னா இதுவும் கிடைக்கும், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு பைக்கு டைமண்ட் டேரக்டர் ஆகிட்டோம் நம்ம அப்படின்னா பைக்கு தராங்க, okay, fully paid bike. So அடுத்தது நமக்கு கார் தராங்க. ஸோ அடுத்தது நம்ம வீடு தராங்க, ஓகேவா? அஞ்சு க்ரௌன் நம்ம கீழே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஸோ பத்து டைமண்ட் ஆகிட்டா நம்ம காரு, கீழே நம்ம பத்து டைமண்ட் டேரக்டர் வந்தால் காரு. ஸோ அதே மாதிரி அஞ்சு க்ரௌன் டேரக்டர் வந்தாங்கன்னா நமக்கு வீடு, ஓகேங்களா? அதே மாதிரி ஃப்ரான்சைஸ் இன்கம்க்கு இதில் வித்தியாசமாக வச்சுருக்காங்க. இது வந்து இரநூறு பேர்த்துக்கு தான் அனுமதி. ஸோ ஒன் லேக் போடுறோம் அப்படின்னா, கம்பெனிக்குள்ளே ஒன் லேக் போடுறோம் அப்படின்னா நமக்கு அக்ரிமெண்ட் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ம நமக்கு டெய்லி நடக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ், டெய்லி எவ்வளோ பிஸ்னஸ் நடக்குதோ ஒரு ஃபைவ் பர்சன்ட் எடுத்து வச்சு அதில் வந்து நமக்கு யாரெல்லாம் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துருக்காங்களோ அவங்களுக்குலாம் நமக்கு தராங்க, ஓகேவா? ஸோ கம்பெனிக்குள்ளே கேரண்டி சர்டிஃபிகேட்டும் தராங்க, அதாவது கேரண்டி அக்ரிமெண்ட்டும் தராங்க. அதாவது நீங்கள் ஒரு ஒன் இயர் அக்ரிமெண்ட்டு, ஒன் இயருக்குள்ளே நீங்கள் ரெண்டு மடங்கு சம்பாதிக்கல அப்படின்னா நாங்கள் வந்து அதை ரெண்டு மடங்காக உங்களுக்கு தந்துடுவோம். இப்போ ஒன் லேக் போட்டால் ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ரெண்டு மடங்கு டெய்லி நடக்கக்கூடிய பிஸ்னஸ்லேருந்தும் நமக்கு கிடைக்கும். அப்படி எதுவும் பிஸ்னஸ் நடக்கலைனாலும் நமக்கு வந்து ஒன் லேக் போட்டால் ரெண்டு லட்சம் தந்துடுவாங்க. அக்ரிமெண்ட்டும் போட்டு சைன் பண்ணி செக்கும் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், ஒரு கேஒய்சி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆதார் கார்டு, பேன் கார்டு கேட்பாங்க, உள்ளுக்குள்ளே ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுத்துடுங்க, சரிங்களா? அதே மாதிரி நாலு மடங்கு ஏர்ன் பண்ணால் வீட்டாக பண்ணணும். விட்ராவல் கேஒய்சி இருக்கும், ரீசார்ஜ் பண்ணுறதும் கேஒய்சி இருக்கும். அதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் கேஒய்சி பண்ணி இருக்கணும், சரிங்களா? கேஒய்சி பண்ணிடுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் மினிமம் விட்ரா ஐநூறுரூவா, ம அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கும் நீங்கள் வந்து எப்போ வேணால் விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? விட்ரா பண்ணால் நமக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுதுங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கம்பெனி வந்து போட்டு விட்ருவாங்க. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்டும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் வந்துடும். இப்போ அட்மின் சார்ஜ் ஏழு பர்சன்டேஜ் தான். So admin charge five percentage, T D S two percentage, மொத்தம் ஏழு பர்சன்டேஜ் தான். சரிங்களா? ஸோ இது வந்து பெஸ்ட்டு கம்பெனியாக இருக்கும் எல்லாத்துக்குமே. சரியாக புரிஞ்சுட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். இதுக்கு நான் ஐடியாஸ்லாம் கொடுத்துட்ருக்கேன், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஐடியாஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவாலேயே எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணலாம். சரிங்களா? அந்த டிப்ஸை நம்ம நம்ம கீழே ஜாயின் பண்ணக்கூடிய மக்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஈஸியாக எனபிள் பண்ண முடியும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா. சரிங்களா? ஓகே மக்களே. ஸோ நம்ம பிளான் டீட்டெயிலாம் பார்த்தோம். இது வந்து யாருக்குமே எந்த நஷ்டத்தையும் ஏற்படுத்தாத தொழில். ரீசார்ஜ் பண்ணி நமக்கு வந்து டுவெண்ட்டி லெவல் இன்கம் கிடைக்குது. இதில் வந்து பிஸ்னஸ் கொடுத்தாலும் இப்போ ஐநூற்றி தொண்ணூறுரூவா பிளானில் ஆயிரரூவா பிளானில் வராங்கன்னா அதுக்கும் ஒரு டுவெண்ட்டி லெவல் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் வந்து இங்கே சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு twenty level income, recharge twenty level, இங்கே பிஸ்னஸ் கொடுத்தா பிஸ்னஸ்க்கும் டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குது. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. இதை ரெஃபர் பண்ணாமையும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஐயோ, அதுக்கு நீங்கள் பிரான்ஸ் டைரக்டர் ஆனீங்கன்னா டூரு, மாதம் மாதம் ட்ரிப்பு, ரீசார்ஜ் கடையை வச்சு ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க. ஓகேவா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ போன ப்ராஜெக்டில் ரீசார்ஜ் கடைக்காரங்களும் அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த ப்ராஜெக்டில் எல்லாத்துக்குமே அனுமதி, எல்லாருமே பூந்து விளாசலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான பிஸ்னஸாக ரெடி பண்ணிட்டாங்க. அரசாங்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நம்ம டீமில் வரவங்களாம் ரெஃபரே பண்ணாமல் சம்பாதிக்க முடியும். ரெஃபர் பண்ணால் இன்னும் அதிகமாக சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரஸ்டட் கான்செப்ட் பற்றி தான் சொல்லுவோம் இனிமேல். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நன்றி.